அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பங்குனி உத்திர விழாவானது நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பங்குனி உத்திரமானது வந்திருக்குது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் திருமணமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் திருமணம் தடையாகிட்டே போயிருக்குது, நல்ல ஒரு வரம் வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது சீக்கிரமாகவே அவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நாளைய தினத்துல தான் சிவபெருமான் பார்வதி திருமணம், மகாவிஷ்ணு லக்ஷ்மி தாயார் திருமணம்னு பல தெய்வீக திருமணங்கள் நடந்ததாக வந்து சொல்லுவாங்க. அத்தகைய இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரே ஒரு பொருள், அதுவும் முருகப்பெருமானுக்கு பிடித்த அந்த பொருளை வாங்குவதன் மூலமாக ஒரே கல்லில் மூன்று மாங்காய்னு சொல்கிற மாதிரி மூன்று விதமான பரிகாரங்கள் செய்யலாம்னு நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். குழந்தைங்க வந்து ப சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது நல்லா வந்து படிப்பாங்க, நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுப்பாங்க. மேலும் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த குறைபாடுகள் எல்லாமே வந்து நீங்கும். அடுத்ததாக தனி ஒரு பதிவில் திருமணம் ஆவதற்காக ஆறு முறை மட்டுமே பாட வேண்டிய பாடல் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இலையில நம்ம நாளைக்கு விளக்கேற்றுவதன் மூலமாகவே நம்ம கேட்டதுக்கு மேலேயே வந்து முருகப்பெருமான் வரம் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் வந்து செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயம் நம்முடைய கோரிக்கைகள் யாவுமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சில விசேஷமான தேதிகள், கிழமைகள், சேர்க்கைகள் கொண்ட நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிற ஒன்றை ரெகுலராக வந்து போட்டுகிட்டே தான் வருவேன். ஏன்னா நம்ம காலையில் எழுந்ததும் செய்யக்கூடிய முதல் வேலைன்னு பார்க்கும்போது நம்மளுடைய உடம்பை சுத்தம் செய்யக்கூடிய இந்த குளியல் முறை தான். அங்கிருந்தே நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போது அந்த நாள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையே வந்துட்டு சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்க போகிறதும் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் தான். இந்த குளியல் முறையை யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா அனைவருமே எடுத்துக்கிறது சிறப்பு. அதாவது வீட்டில் கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாமே இருந்தீங்கன்னா எல்லாருமே இந்த குளியல் முறையை தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிக்கக்கூடிய தண்ணீராக இருந்து சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்த்த போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஐஸ்வர்யம் வந்து பெருகும்னு சொல்லலாம். ஏன்னா நாளை நாளில் நமக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய வெள்ளிக்கிழமை நாளாகவும் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த குளியல் முறை உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும், நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை பெருக்கித்தர செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதும் எடுத்துக்கலாம், கஸ்தூரி மஞ்சளும் எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இதில் வீட்டில் நெய் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் அதை கொஞ்சம் வந்து போடுங்க. ஏன்னா இதுக்கு பேர் வந்து அட்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு திருமணமான இந்த நாள் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். திருமணங்கும் போதே அட்சதை தூவி தான் நம்மளை வந்துட்டு ஆசீர்வாதம் வந்து செய்வாங்க. அதனால தான் இந்த த பரிகாரத்துக்கு நம்ம இந்த அட்சதையை வந்து பயன்படுத்துகிறோம். இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய இந்த மோதிர விரல் இருக்குது பாருங்கள், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், இதை பயன்படுத்தி தண்ணீரில் நான் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு மந்திரத்தை வந்து எழுதுங்க. அதில் ஒன்று பிரணவ மந்திரமான ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணியில் எழுதுங்க. அடுத்தது கீழே ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம், இதுதான். இதை நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் ஒரே ஒரு முறை வந்து எழுதுங்க. அட்சதையை போட்டதுக்கு அப்புறமா வந்து எழுதுங்க. மீதி இருக்கிற அட்சதையை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் கணவர் குளிக்கும்போது நீங்களே வந்து இது போலெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இந்த மந்திரத்தையும் எழுதி அவரையும் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்க சொல்லலாம். இப்போ நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கு அல்லது உடம்புக்கு உங்களுக்கு வந்து எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கி மத்தியானமாக தான் பார்த்தோம், சாயந்தரமாக தான் பார்த்தோம் அப்படின்னு நாளைய நாளில் வந்து உங்களுக்கு கேள்வி வரும். அந்த மாதிரிலாம் வரும்போது இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி மறக்காமல் குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி குளிக்க முடியல அப்படிங்கும்போது முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அவசியம் இந்த அட்சதை குளியலை நாளைக்கு எடுத்துக்கோங்க. யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இது அப்படின்னு சொல்லலாம். சரி, குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் போயிட்டு தீபம் வந்து ஏற்றுவீங்க. நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயங்கள் பரிகாரங்கள் அதெல்லாம் வந்து செய்வீங்க. கூடவே இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய திருப்புகழ் படிக்கிறது, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் வந்து படிக்கிறது சிறப்பு. சண்முக கவசம் இதுவும் வந்துட்டு படிக்கிறது சிறப்பு. சரி, எங்களுக்கு இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து டைம் இல்லையே, நாங்கள் வந்து ஆஃபீஸ் போகணுமே அப்படின்ட்டுலாம் நினச்சி வருத்தப்படுறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரம், இந்த ஒரு வரி மந்திரம் போதும், சகல விதமான காரியமும் வந்துட்டு உங்களுக்கு சித்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இதை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தாராளமாக வந்து சொல்லலாம். அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் சரவண பவாய நமக.
ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இதுதான். இதை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் நூற்றி எட்டு முறை ஒரு பேப்பரில் எழுதி வைக்கிறதுமே அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு முருகப்பெருமானே எனக்கு வந்து இதை நடத்தி கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு எப்படி நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம் அதே மாதிரி இந்த ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரியை நூற்றி எட்டு முறை எழுதுறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அப்படி எழுத முடியலன்னா நீங்கள் எண்ணிக்கை கணக்குக்கு ஏதாவது கொண்டக்கடலையோ பொட்டுக்கடலையோ நிலக்கடலையோ இல்லை வேறு ஏதாவது ருத்ராட்ச மாலை மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னாவோ அதை எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் நாளைக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிதுன்னா மறக்காமல் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஊரில் திருக்கல்யாண உற்சவம் நடந்ததுன்னா அது எந்த நேரம்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. போகும்போது செவ்வரளி மாலை வாங்கிட்டு போயிட்டு சாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுங்கள். வீட்டிலேயே வழிபாடு செய்கிறவங்க எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தெல்லாம் தனி பதிவில் போட்டிருக்கேன், அதன்படி வந்து செய்யுங்க. சரி, நாளைய நாளை நீங்கள் எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ஏதாவது ஒரு சின்ன அளவுலையாவது தான தர்மம் அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சே ஆகணும். நாளைய நாள் நமக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு உரிய நாளாக இருக்குது. அப்போ நம்ம சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு சில பொருட்களை நம்ம எறும்புகளுக்கோ இல்லை பசு மாட்டிற்கோ காக்கை குருவிகளுக்கோ தானமாக கொடுப்பதன் மூலமாக சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்கண்டு இருக்குது இல்லையா, அந்த கற்கண்டு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். சர்க்கரை வந்து கொடுக்கலாம். வெள்ளை மொச்சை பயிர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். பசுமாட்டிற்கெல்லாம் அதை நீங்கள் நல்லா ஊற வச்சு அது கூட வெல்லம் மற்றும் வாழைப்பழம் கலந்து நீங்கள் கொடுப்பதன் மூலமாக பரிபூர்ண ஆசி வந்து கிட்டும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம்னு பார்க்கும்போது கோமாதாவாகிய பசு வந்து சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு பசுவுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த வெள்ளை மொச்சையை கொடுக்கறது சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த முறைகளை நீங்கள் நாளைய நாளில் வந்து பயன்படுத்தி பாருங்கள். மேஜிக் போட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும். அற்புதமாக என்னென்னவெல்லாம் நடந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்ட்டு நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.